அப்படி சொல்லணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அற்புதமா நம்ம கத்துக் கொடுத்துருக்காங்க எல்லாமே. நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். நிறைவான வாழ்க்கை எல்லாராலையும் முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கை அனைவரும் வாழ முடியும். ஆரோக்கியமற்ற மனிதர்களாக நிறைய பேர் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆரோக்கியம் இல்லை என்றால் அவர்களால் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. தானும் துன்பப்பட்டு பிறரையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தான் வருத்தப்பட்டு பிறரையும் வருத்தத்திலே ஆழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு உடல் நலம் சுகவீனமாக போனால் பல பேர் உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க உங்களாலே ஆக உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சு நினைச்சு உங்க வியாதியை பிறர் நினைத்து அவர்களும் நோக்குகிறார்கள். நீங்களும் நொந்து பிறரையும் நோகடிக்கிறீர்கள். ஏன்? நவநாகரிக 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 யுகமாக, நவநாகரிக வாழ்க்கையாக, நவநாகரிக வாழ்வியல் முறைக்குள்ள போய் நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்று நினைத்து, முன்னேற்ற பாதையில் செல்வதாக நினைத்து உங்களுடைய உடலை நோய்க்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிறீர்கள். வியாதிகள் உங்கள் உடம்பை தின்று மென்று துப்பிக் கொண்டிருக்கிறது. கரும்பு மாட்டு கரும்பு மாட்டுன்னு சக்கையில மிஷின்ல மாட்டினா சக்கை வரும்ல, அந்த மாதிரி வியாதிக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு சக்கையா புழிந்து கொண்டிருக்கிறது உங்களை. உங்களுடைய வியாதி உங்களை கொன்று புதைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பூமியில் புதைவதற்கு முன்னால் வியாதிக்குள் புதைந்து கொள்ளுகிறீர்கள். வியாதி உங்களை கொல்லுகிறது. கொன்று உயிர் இறந்தவுடன் உங்களை பூமியிலே புதைக்கிறார்கள். ஏன் அப்படி போகணும் நீங்க? ஏன் அப்படி போகணும்? முன்னேற்ற பாதையில போறோம்னுக்கிட்டு நிறைய கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுறீங்களே, நவநாகரிக உணவுன்னு. எதுக்கு சாப்பிடுறோம்? உசுரை காப்பாத்த, உடம்ப காப்பாத்த கொஞ்சம் ஆசை இருக்கு மனுஷனுக்கு, கொஞ்சம் எனர்ஜி இதுக்கு பிறகு சாப்பிடுறது. கொஞ்சம் ஆசைக்காக சாப்பிடலாம், கொஞ்சம் வந்து ஒரு மனசுக்கு பிடிச்சி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவா இருக்கு அப்படின்னு ஒரு உடம்பு தெம்புக்காக சாப்பிடலாம், எனர்ஜிக்கு சாப்பிடலாம், பசிக்குதுன்னு சாப்பிடலாம். இதுதானே சாப்பிடணும். தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக, தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னேற்றத்திலே உணவுகள் மாடிஃபைடு ஆயிருக்குங்கிற காரணத்தினால மாடிஃபைடு ஃபுட்ஸ அதை நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், இதை ட்ரை பண்ணி பாக்குறேன், இதை சாப்பிட்டு பாக்குறேன், அதை சாப்பிட்டு பாக்குறேன், மார்க்கெட்ல புதுசா ஒரு ஃபுட் வந்திருக்கு, நான் போய் அதை வாங்கி திங்கிறேன் அப்படின்னா அப்புறம் சீக்கு வரத்தானே செய்யும், வரத்தானே செய்யும். நவநாகரிக யுகத்திலே வந்த விளைவு இந்த வியாதி. சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தது இந்த வியாதி. நோயற்ற வாழ்வு வாழ முடியும், எல்லாராலையும் முடியும். பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் உயிர் உள்ள வரை மிக சிறப்பாக இருக்க முடியும். விஞ்ஞானம் என்பது நோய் இல்லாமல் வாழ்வதற்கு வழி சொல்லுவதாக இருக்கும் என்று நம்பினால் அப்படி இல்லை என்பதுதான் உண்மை. விஞ்ஞானம் இப்போது எப்படி இருக்குன்னா, நோய்களை கண்டுபிடித்து நோய்களுக்கு தீர்வு தராமல் நோய்களுக்கு கட்டுப்படுத்துவதற்கு மருந்தை கொடுக்கிறது. சில விஞ்ஞானம் நோய்களை உருவாக்கி அந்த நோய்க்கு மருந்தை கொடுத்து அந்த நோயை கட்டுப்படுத்துகிறது. நோயையும் உருவாக்கி விடுறாங்க, நோய்க்கு மருந்தையும் கொடுத்து கட்டுப்படுத்தி விடுறாங்க. அப்புறம் புது நோயை உருவாக்குறாங்க, அதுக்கு ஒரு மருந்தை கொடுத்து கட்டுப்படுத்துறாங்க, கட்டுப்பாடு பண்றாங்க. அப்புறம் ஒரு நோயை உருவாக்குறாங்க, அதுக்கு ஒரு மருந்தை கட்டு கொடுத்து கட்டுப்படுத்துறாங்க. இதுக்கு பேரா விஞ்ஞானம். புதிது புதிதாக வியாதியை கண்டுபிடிக்கிறார்கள், புதிது புதிதாக நோயை உருவாக்குகிறார்கள், புதிது புதிதாக மருந்துகளை கொடுத்து கட்டுப்படுத்துகிறார்கள். இது என்ன நியாயம்? அது நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்துல எத்தனை வியாதி பரப்புனாலும் சரி உங்களுக்கு சீக்கிரம் வராது. ஏன்னா நீங்க thendral மாணவர்கள், நீங்க thendral diet மாணவர்கள், உங்களுக்கு ஒரு நாளும் வியாதி வராது. கரெக்டா டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டா டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. உலகமே கொரோனாவுல அஞ்சு நடுங்குச்சு, உலகமே கொரோனாவுல அஞ்சு நடுங்குச்சு. thendral diet follow பண்ணவங்க எல்லாரும் தெம்பா இருந்தாங்க. ஒரு ஆள் பயப்படலையே, ஒரு ஆள் அச்சப்படலையே, ஒரு ஆள் கூட அச்சப்படலையே. ஏன்? டயட் ஃபாலோ பண்ணி உடம்புல நிறைய எதிர்ப்பு சக்திகளோட, உடம்புல சளி குற்றம், மலை குற்றம், ஞான குற்றம் இல்லாமல் உடம்புல சளி நீங்கி இருந்தார்கள், சளி நீக்கப்பட்டு இருந்தார்கள். அதனால யாருக்கு பயம் இல்லை. thendral diet follow பண்ணுவாங்க. இயற்கை உணவு, சமையல் உணவு, ரெண்டு உணவும் எடுத்து உடம்புல சளி இல்லாமல், தேகத்திலே சளி இல்லாமல் சளி நீக்கி இருந்தார்கள். மனமலமற்று இருந்தார்கள். அதனால மனசுல பயம் இல்லை, உடம்புல தெம்பு இருந்துச்சு, எதிர்ப்பு திறன் இருந்துச்சு, எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு. எத்தனை கொரோனா இருந்தாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு காலரை தூக்கி விட்டு இருந்தாங்க. thendral diet follow பண்ண அத்தனை பேரும். ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சி இது. அற்புதமா ஃபாலோ பண்ணி மிகச்சிறப்பா வாழ முடியும். அதி அற்புதமானது உணவுகள். யாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற பெரும்பாலான வியாதி சாப்பாட்டாலதான் வந்துச்சு. ஒண்ணு சத்தான உணவு சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, இல்ல அவசரப்பட்டு சாப்பிட்டுருப்பீங்க, இப்படிதான் வந்துச்சு. இல்ல நேரம் தள்ளி சாப்பிட்டுருப்பீங்க, இல்ல நைட்டு வயிறு முட்டை தின்னுட்டு படுத்திருப்பீங்க, இப்படிதான் வந்துச்சு வியாதி. பசிச்சாதான் சாப்பிடணும். ஆமா, உடம்புல மலம் இல்லைன்னா தான் பசிக்கும். நீங்க மலத்தை வயிற்றுல வச்சுக்கிட்டு பசிக்கல பசிக்கல பசிக்கலன்னீங்கன்னா பசி உங்களுக்கு தெரியாம தான் இருக்கும், பசிச்சுக்கிட்டு தான் இருக்கும் வயிறு, ஆனா பசி தெரியாம இருக்கும் உங்களுக்கு. அதனாலதான் சில மருத்துவர்கள் பசிக்குதோ பசிக்கலையோ சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம். நீங்க மலம் போக மாட்டேங்கிறீங்க, அதுதான் இனிமா கேன் எடுத்து மலம் போங்கன்னு சொல்றது. இது விளங்காம நிறைய பேர் இனிமா கேன் எடுத்தா லைஃப் லாங் அதே எடுக்கணுமோ, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ. என்னப்ப வயிற்றுல வந்து தண்ணியை ஊத்தி வாயில தண்ணி ஊத்தி வாயை கொப்பளிக்கிற மாதிரி வயிற்றுல தண்ணி ஊத்தி வயிற்ற கொப்பளிக்கிறோம், அவ்வளவுதானே. இதுல என்ன இருக்கு? ஒரு நாற்பது நாள் முப்பது நாள் பண்ணுங்க, ஒரு நாள் செய்யுங்க. லைஃப் லாங் எல்லாம் அப்படியே பண்ற மாதிரிலாம் வராது. லைஃப் லாங் பிடிச்சு போய் எடுக்கிறவங்க இருக்காங்க, டெய்லி இனிமா எடுக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் பாதியில விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலா போகும். இது பழக்கமெல்லாம் ஆகாது. கழிவுகள் முழுமையாக வெளியேற வேண்டும். ஆரம்ப நிலையில் வயிறு சூடு குறைய வேண்டும். அதுக்காக இனிமா எடுங்கன்னு சொல்றோம். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ தண்ணி ரொம்ப குடிச்சுக்கிறாதீங்க. இப்ப சாப்பிட போற மத்தியானம் ஒன்றரை மணிக்கு சாப்பிட போறோம்னா ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் தண்ணி குடி நிப்பாட்டி பண்ணணும். ரொம்ப தண்ணி குடிக்கப்படாது அப்படிலாம் சொல்றோம், கேட்கணும் இல்ல. கண்ணை மூடி சாப்பிடுங்க, வயிறு மூடி சாப்பிடுங்க, கிழக்க பார்த்து உட்காந்து சாப்பிடுங்க, தொலைக்காட்சி பார்க்காதீங்க. தொலைக்காட்சி பார்த்துட்டு நகை வெட்டிடுவீங்களா? டிவியை பார்த்துக்கிட்டு புக்கு படிச்சிருவீங்களா? டிவி பார்த்துக்கிட்டு வேற எந்த வேலையும் பார்க்க முடியாதுல்ல. டிவி பார்த்துக்கிட்டு காது குடஞ்சிருவீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. அப்புறம் ஏன் டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடுறீங்க?
டிவி பார்த்துட்டு சாப்பிடுறீங்க. செல்போனை பார்க்காதீங்கிறோம், சமணம் போட்டு உட்காருங்கிறோம். சேர்ல உட்காந்தாலும் சமணம் போட்டு உட்காந்து, தரையில உட்காந்து சமணம் போட்டு உட்காந்துங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல உணவு சாப்பிடுங்கிறேன். கேட்கணும்ல நீங்க, கேட்டா தானே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நல்லா இருக்க முடியும். ஏங்க உணவுல நிறைய வகை இருக்குங்க. அதுல முதல் வகை உணவு இயற்கையான உணவுங்க, சமைக்காத உணவுகளுங்க. எல்லா பழங்களும் சமைக்காத உணவு. தேங்காய், வெள்ளரிக்காய், கேரட்டு எல்லாம் சமைக்காம சாப்பிட முடியும். சுவையான உணவு இல்லையா வெண்டைக்காய்? சுவையான உணவு இல்லையா வெள்ளரிக்காய்? கேரட்டு சுவையான உணவு இல்லையா? பச்சையா சாப்பிடலாமா இல்லையா? இது எல்லாமே முதல் தர உணவுகள். இதுல இருக்கக்கூடிய நூறு சதவீத சத்துக்கள் உங்களுக்கு உடலிலே அப்படியே சேர வேண்டும் என்றால் எதையெல்லாம் இயற்கையாக சாப்பிட முடியுமோ அந்த உணவுகளை இயற்கையாக அப்படியே சாப்பிட வேண்டும். வெண்டைக்காய் சாப்பிடலாம், வாழைக்காய் சாப்பிடலாம், முள்ளங்கி சாப்பிடலாம், பச்சையா சாப்பிடலாம், முருங்கைக்காய் பிஞ்சு ரொம்ப நைஸ் பிஞ்சு முள்ளங்கி சாப்பிடலாம், தேங்காய் சாப்பிடலாம், வெள்ளரிக்காய், கேரட் அருமையா சாப்பிடலாமே. எத்தனையோ உணவுகள் இருக்கு. புடலங்காய் சாப்பிடலாம், சொரக்காய் சாப்பிடலாம், பீர்க்கங்காய் பச்சையா சாப்பிடலாங்க, வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெண்பூசணிக்காய் சாப்பிடலாம், மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிடலாம், அப்படியே பச்சையா சாப்பிடலாம். எவ்வளவு நல்ல உணவுகள் தெரியுமா அதெல்லாம். நூறு சதவீத நூறு சதவீத எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். சுவையாக சாப்பிடுவதற்கு சுவையாக சாப்பிடுவதற்கு நிறைய கீரை வகைகள் இருக்கு. பச்சையாக சாப்பிடுவதற்கு சில கீரை வகைகள் சமைச்சான் சாப்பிடணும். உங்களுக்கு நூறு மார்க் வேணுமா? முதல் தரமான உணவு இயற்கை உணவு தான். அதுக்குதான் நான் உங்களுக்கு இயற்கை உணவும் அனுப்புவேன், சமையல் உணவும் அனுப்புவேன். யாருக்கு எது பிடிக்குதோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது உங்க இஷ்டம். நான் யாரையும் எப்பயுமே எதுக்கும் கட்டாயப்படுத்துறது இல்லை. உங்களுக்கு எல்லாமே அனுப்பிட்டேன். அதுல முதல் தர உணவு இயற்கை உணவு. அந்த ரேங்க் வைஸ் நான் உங்களுக்கு பிரிச்சு காட்டணுமா இல்லையா? பிரிச்சு காட்டணுமா இல்லையா? சில உணவுகள் வந்து இயற்கை உணவுகள் வந்து அதாவது அப்படியே பச்சையா வெட்டி சாப்பிட்டோம்னா சில உணவுகள்ல ருசி இருக்காது. இப்ப புடலங்காய் ருசி இருக்கும், வாழைக்காயெல்லாம் மிளகு சீரகத்தூள் போட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டோம்னா ருசி இருக்கும், அதுல ருசி இருக்கும். சில உணவுகள்ல ருசி இருக்காது. இப்போ உருளைக்கிழங்கு அப்படியே பச்சையா சாப்பிட முடியாது, பச்சையா சாப்பிட முடியாது. அப்போ அதை என்ன செய்ய முடியும்? அது வேக வச்சும் சாப்பிடணும், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. இப்ப இன்னொரு வகை உணவு இருக்கு, சுவை இல்லாத உணவுலையே இயற்கை உணவு செய்யலாம். இப்ப முளை கட்டிய தானியம் இருக்கு பாருங்க, ரொம்ப சுவை இருக்காது. இப்ப கடலை கூட முளை கட்டினா நல்லா சுவையா இருக்கும். இந்த பாசிப்பயிறு, பச்சை பருப்பு இருக்கு பாருங்க, பாசிப்பயிறு, உளுந்து முளை கட்டணும் அப்படின்னா அதுல எல்லாம் சுவை வந்து ரொம்ப குறையும், சுவை வந்து ரொம்ப குறையும். கம்பு சோளமெல்லாம் முளை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சுவை அதுல குறையும், ரொம்ப சுவை இருக்காது, சுவை இருக்காது. அப்ப அதுல என்ன பண்றோம் நம்ம? தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி தலையெல்லாம் வெட்டி போட்டு அதுல கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டு அதுல கொஞ்சம் நம்ம மிளகு சீரகத்தூளை போட்டு கலக்கி விட்டு சாப்பிட்டோம்னா சுண்டல் மாதிரி சாப்பிட்றலாம், சூப்பரா இருக்கும் முளைக்கட்டிய தானியங்கள். சில பேருக்கு முளைக்கட்டிய தானியம் பாசி பேர் அப்படியே சாப்பிடுவாங்க முளைக்க வச்சு. சிலருக்கு பிடிச்சு போகும். ரொம்ப ருசிக்கு அடிக்ட் ஆனவங்களுக்கு இது பிடிக்காம இருக்கும். அதுக்காக சொல்ல வந்தேன், முளைக்கட்டிய தானியம் அப்படியே சாப்பிடுறது நல்லது. இது ஒரு வகை உணவு இருக்கு.
சில பழங்களுக்கும் சுவை இருக்காது, சில பழங்களுக்கும் சுவை இருக்காது. இப்ப சுவை உள்ள பழங்கள் இருக்கு, சுவை இல்லாத பழங்கள் இருக்கு. நீங்க எந்த பழம் சாப்பிட்டாலுமே பிராணன் hundred percent, energy hundred percent, சத்துக்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உடம்புல வந்து சேர்ந்து, உடம்புல வந்து சேர்ந்து. இப்ப இந்த காய்கறிகளை சமைச்சு சாப்பிடலாமா? சாப்பிட்டு போங்க. என்ன ஐம்பது பெர்சன்ட் சத்து சேரும், அவ்வளவுதான். வித்தியாசம்னா கொஞ்சம் சத்து கொஞ்சம் குறைஞ்சிரும், அவ்வளவுதான். சமைத்த காய்கறி சாப்பிடுங்க, சமைத்த கீரை சாப்பிடுங்க, சமைத்த தானியங்கள் சாப்பிடுங்க, வேக வைத்த தானியங்கள் சாப்பிடுங்க, செய்யுங்க. சில உணவுகளை சமைப்பதால், வேக வைப்பதால் அந்த உணவில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத சுவையும் குறையும், ஐம்பது சதவீத சத்தும் குறையும். சில உணவுக்கெல்லாம் எண்பது சதவீத சத்து குறைஞ்சு போயிடும். இட்லி எடுப்பீங்க, தோசை எடுப்பீங்க, பொங்கல் எடுப்பீங்க, ஊத்தாப்பம் எடுப்பீங்க, சாப்பாடு, சப்பாத்தி, இப்படி நிறைய உணவுகள் எடுப்பீங்க, நிறைய உணவுகள் எடுப்பீங்க. எடுத்து போங்க, வேற வழியில என்ன எடுங்க. நான் தான் உங்களுக்கு சாம பொங்கல் கொடுத்துருக்கேன், கேழ்வரகு இட்லி கொடுத்துருக்கேன், அடை தோசை கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஊத்தாப்பத்திலே வந்து முள்ளு முருங்கையில வச்சு எப்படி ஊத்தாப்பம் போடுறது சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சாப்பாடு, சைவ சாப்பாடு எப்படி மிளகு சீரகம் வச்சு தயார் பண்றது, மிளகாவே இல்லாம எப்படி தயார் பண்றது சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, சொல்லி கொடுத்துருக்கேன். சப்பாத்தி நேச்சுரலா நீங்க வந்து ரொம்ப சாஃப்டா கிரியேட் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சாப்பிட்டு போங்க. என்ன ஒரு ஐம்பது மார்க் குறையும், அவ்வளவுதான். அசைவ உணவு சாப்பிட்டா இன்னும் மார்க் குறைஞ்சு வரும். அசைவ உணவு சாப்பிட்டா இன்னும் மார்க் குறைஞ்சு வரும். பிராணனுங்கிறது இருக்குமா இல்லையாங்கிற சந்தேகமே இருக்கு இதுல. இப்ப மற்ற உணவுகள் எல்லாம் பிராணசக்தி இருக்கு, எனர்ஜி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அசைவ உணவுல பிராணன் இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஆன்மீக ரீதியா பலர் அசைவ உணவு வந்து எதிர்ப்பாங்க, அசைவ உணவு சாப்பிடாதீங்க. நான் நேச்சுரலி சத்து பொருளுக்கு சொல்றேன். மற்ற உணவுகளோட அசைவ உணவுல உங்களுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு, வாய்ப்பு குறைவு. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா இந்த டீ, காப்பி, சிகரெட்டு. ஐயோ கடவுளே, சாராயத்தை விட கொடுமை டீயும் காப்பியும், டீயும் காப்பியும். டீ குடிக்கலன்னா கை நடுங்குது, காப்பி குடிக்கலன்னா கை நடுங்குது. இந்த நிறைய இந்த சாராயம் குடிக்கிறவங்க எல்லாம் பேசிக்குவாங்க, சந்திரன் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கட்ட கட்டன்னு உடம்பு ஆடிரும், கட்ட கட்டன்னு நடுங்கிரும். என்னவா ஆறு மணிக்கெல்லாம் சாராயம் குடிக்கணும். டீ காப்பி குடிக்கிறவங்களும் இனிமே கேட்டு பாருங்க, பாருங்க எனக்கு டீ காப்பி குடிக்கலன்னா ஒரு மாதிரி தலைவலிக்கும், ஒரு உடம்பெல்லாம் நடுங்கிரும், அப்படியே கடகடன்னு ஆடும், வெடவெடன்னு வரும். அப்ப என்ன அர்த்தம்? இது டீ அடிக்ட், டீ போதை, அது சாராய போதை, இது காப்பி போதை, எல்லாரும் போதைதான், அனைத்தும் போதைதான். போதையிலிருந்து மீண்டு வாங்க, இயற்கை உணவுக்கு வாங்க, அற்புதமான உணவுக்கு வாங்க. ஒண்ணு சமைத்த இயற்கை உணவு எடுங்க, இல்ல சமைக்காத இயற்கை உணவு எடுங்க. மிக பிரம்மாண்டமா வாழுங்க, அற்புதமா வாழுங்க.